தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, ஆட்சித்தமிழ் புரட்சி குற்றம் என்ற அமைப்பின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இயற்கையான தமிழ் உணர்வோடு பெருந்தலைவரும் அன்றைக்கிருந்த கல்வி அமைச்சர் மறைந்த சி சுப்பிரமணியனார் அவர்களும் இணைந்து ஆட்சித்தமிழ் சட்டம், ஆட்சி மொழி சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். தமிழ்நாடு அரசின் அனைத்து துறைகளிலும் படிப்படியாக அன்னை தமிழை அரியணை ஏற்றுகிற முயற்சியாக ஆட்சி மொழி சட்டம் அன்றைக்கு இயற்றப்பட்டது. ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தொடக்க கல்வி முதல் கல்லூரி கல்வி வரை தமிழ் வழி கல்வி இருந்தது. ஆங்கில கல்வி என்பது அங்கொன்றும் எங்கொன்றும் தமிழ்நாட்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நிலையில்தான் இருந்தது. ஆனால் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற அந்த உன்னத முழக்கத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தி எதிர்ப்பு தமிழ் காப்பு புரட்சிகர போராட்டத்தின் விளைவாக ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மொழி சட்ட திருத்தம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அண்ணா கொண்டு வந்தார். ஏற்கனவே பல்வேறு தளங்களில் நாம் அதை பதிவு செய்திருக்கிறோம். கல்வித்துறையிலே தொடக்க கல்வியிலே குறிப்பாக பாகம் ஒன்று இரண்டு மூன்று என்ற நிலையிலே பாகம் ஒன்று தாய்மொழி ஆங்கிலம், பாகம் இரண்டு தமிழ் மொழி இந்தி, பாகம் மூன்று தமிழ் அல்லாத இன்னொரு இந்திய மொழி அல்லது அயல் மொழி என்று இருந்ததை இந்தியை நீக்குகிறோம் என்று சொல்லி ஆட்சி மொழி சட்ட திருத்தம் அண்ணா கொண்டு வந்தது. நாம சொல்லல, மா ராஜேந்திரன் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஐயா கலைஞரால் நியமிக்கப்பட்டவர், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநராகவும் பதவி வகித்த மா ராஜேந்திரன் தினமணியிலே பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே எழுதியிருக்கிறார். நம்முடைய தமிழண்ணல் ஐயா அவர்களும் எழுதியிருக்கிறார்கள் தினமணியிலே. அந்த ஆட்சி மொழி சட்ட திருத்தம் என்கின்ற இந்தியை நீக்குகிறோம் என்று தமிழையும் கட்டாய தமிழ் என்று இருந்ததை அண்ணா நீக்கி விட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வணிகர்கள் மாநாட்டிலே பேசும்போது ரெயின்போ என்பதை நீங்கள் தமிழிலே ரெயின்போ என்று, இப்படித்தான் எங்கு பார்த்தாலும் தமிங்கிலங்கள். நம்ம என்ற மூன்று எழுத்து தமிழில் இருக்கும், திருநெல்வேலி ஆங்கிலத்தில் இருக்கும். நம்ம மூன்று எழுத்து தமிழ்ல இருக்கும், தூத்துக்குடி ஆங்கிலத்தில் இருக்கும். நம்ம என்று மூன்று எழுத்து தமிழ்ல இருக்கும், சென்னை ஆங்கிலத்தில் இருக்கும். அதே போலதான் நான் ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முன்பு சதய திருவிழாவை ஒட்டி என்று நினைக்கிறேன், ஜனவரி மாத வாக்கிலே தற்செயலாக ஒரு நாளிதழை படிக்கும்போது நம்முடைய மதிப்பிற்குரிய விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் அண்ணன் பி ஆர் பாண்டியன் அவர்கள் ஒரு போராட்டத்திற்கு செல்லுகிற பொழுது நம்முடைய பெரும் பாட்டன் வேந்தருக்கு வேந்தர் அருள்மொழி சோழன் ராஜ ராஜ சோழர் என்கின்ற அந்த மா மன்னருடைய சிலை, அது எழுபதுகளில் ஐயா கலைஞர் அவர்கள் தான் திறந்து வைத்தார்கள். நான் எல்லாம் பத்து வயது சிறுவனா இருந்து அந்த சிலை திறப்புழா நிகழ்ச்சியிலே பார்வையாளனா பங்கேற்றிருக்கிறேன். அப்பொழுது அவர் பேசிய, அவர் சொன்ன செய்தி இன்றைக்கும் நம்முடைய காதுகளிலிருந்து அகலவில்லை. என் இறுதி மூச்சு முடிவதற்குள் இந்த அருள்மொழிவர்மன் என்கின்ற ராஜராஜ சோழர் சிலையை கோவில் வளாகத்துக்குள் வைத்து விட்டுதான் மடிவேன் என்று சொன்னார். இப்ப மடிந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, சிலை அங்கேயே இருக்கிறது. அந்த சிலைக்கு பின்னால் அவ்வளவு பெரிய இருநூத்தி பதினாறு அடி உயர அரச கோபுரம், நிழல் விழாத கோபுரம், உலக அதிசயங்களில் ஒன்றாக முதன்மை இடத்தை பிடிக்க வேண்டிய பெருவுடையார் பெரிய கோவிலின் கோபுரம், அதை சுற்றி மிகப்பெரிய கோட்டை, கோட்டையை சுற்றி மிகப்பெரிய பயங்கரமான அகழி, இவற்றையெல்லாம் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே நாலு கோடி பேர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு பாரதியார் பாடியதை போல முப்பது கோடி பேர் தான் இந்தியா முழுவதும். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எத்தனை ஆயிரம் பேர் நம்முடைய மக்கள் இருந்திருப்பார்கள் தஞ்சை மாநகரிலே, சோழ மண்டலத்திலே, நெற்களஞ்சிய பகுதியிலே. அப்படி இருந்தும் அறுபது மைல் சுற்றளவுக்கு மலையே இல்லாத நிலையில் அவ்வளவு பெரிய கோபுரத்தை நம்முடைய பெரும் பாட்டனார் அருள்மொழிவர்மன் என்கின்ற ராஜ ராஜ சோழர் எந்த ஆங்கில பள்ளிக்கூடத்தில் படித்து விட்டு இந்த நுட்பத்தோடு இந்த கோவிலை கட்டி அவ்வளவு பொறியியல் தொழில்நுட்பம் உள்ள இருக்கு அந்த கோபுரத்துக்குள்ள. உலக பொறியியல் வல்லுநர்கள் வியந்து போகிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். இப்படி ஒரு கோபுரமா உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அப்படிப்பட்ட கோபுரத்தை கட்டிய அந்த ராஜராஜ சோழர் சிலைக்கு பின்னால நம்ம தஞ்சாவூர் தமிங்கிலம் கோவிலுடைய இடது பக்கத்துல மருத்துவமனைக்கு எதிர முதன்மை சாலையில அங்கேயும் நம்ம தஞ்சாவூர் தமிங்கிலத்துல எழுதி வைத்தோம். இதற்கெல்லாம் உத்தரவிடுகிற அதிகாரி யார் என்று தெரியவில்லை. எந்த பொறியாளர் இப்படி ஒரு திட்டத்தை கொடுத்தான் தமிழ்நாடு முழுவதும் என்று தெரியவில்லை. உடனடியாக நம்முடைய மாவட்ட, அதாவது தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் மதிப்பிற்குரிய பிரியங்கா பங்கஜம் அவர்கள் சந்தித்து ஒரு விண்ணப்பத்தை கொடுத்த, உடனடியாக இதை அகற்றுங்க, இது ராஜராஜ சோழரை இழிவுபடுத்துவது போல இருக்கிறது, தஞ்சை பெருவுடையார் கோவிலை இழிவுபடுத்துவது போல இருக்கின்று உடனடியாக ஒரு மனுவை கொடுத்தேன். அதே போல தஞ்சை மாநகர ஆணையரையும் சந்தித்து ஒரு மனு கொடுத்தேன். கடந்த ஏப்ரலில் மீண்டும் நினைவூட்டல் செய்து இருவரையும் சந்தித்து நான் ஏற்கனவே கொடுத்த அந்த விண்ணப்பத்தினுடைய செய்தி தாள்களில் வந்த அந்த நகல்கள் எல்லாம் இணைத்து பதினைந்து நாட்களுக்குள் இதை அகற்றுங்கள், பெருவுடையார் கோவிலை கட்டிய வேந்தருக்கு வேந்தர் அருள்மொழிவர்மன் அப்படிப்பட்ட மன்னரே இழிவுபடுத்துவது போல் இருக்கு, அவருடைய தாய்மொழி தமிழ், இது தமிழ்நாடு, தமிழ் ஆட்சி மொழி சட்டம் இருக்கு என்று கடுமையாக மாநகர ஆணையரை சந்தித்து பேசிவிட்டு வந்தேன். பிறகு பத்து நாட்களுக்கு முன்னால் அதே போல தஞ்சாவூர் தொடர்வண்டி நிலையம் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பு தொடர்வண்டி நிலையத்தினுடைய தலைவாயில் மேற்பகுதி போர்டிகோ என்று சொல்வார்கள், அந்த மேற்பகுதியில தஞ்சையினுடைய அடையாளம் மட்டுமல்ல, ஒன்றுபட்ட தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை நெற்களஞ்சிய பகுதி அடையாளமாக, தமிழ்நாட்டின் அடையாளமாக, பெருமைக்குரிய அடையாளமாக இருக்கக்கூடிய பெருவுடையார் கோவில் கோபுரத்தை வைத்திருந்தார். திடுமென தொடர்வண்டி நிலையங்களை புதுப்பிக்கிற பணி என்கின்ற நிலை வரும்போது எந்த வடநாட்டு அதிகாரி இந்தி வெறி பிடித்த வந்தான் என்று தெரியவில்லை, இந்த கோபுரத்தை நீக்கு, வடநாட்டு மந்திர் கோபுரத்தை வை என்று மந்திர் கோபுரத்தை கட்டி எழுப்பி விட்டார்கள். தஞ்சாவூர் தொடர்வண்டி நிலையம் தலைவாயிலுக்கு மேலே மந்திர் கோபுரத்தை, வடநாட்டு கோபுரத்தை கட்டியதை கண்டு எல்லா மக்களும் கொதித்து போயிருக்கிறார்கள். ஏன் இப்படி செய்கிறார்கள்? தஞ்சையின் அடையாளம் என்றால், நெற்களஞ்சியத்தின் அடையாளம் என்றால், தமிழர்களின் அடையாளம் என்றால், தமிழ்நாட்டின் அடையாளம் என்றால், தமிழர்களின் தொழில்நுட்ப அடையாளம் என்றால், பொறியியல் நுட்ப அடையாளம் என்றால் தஞ்சை பெருவுடையார் கோயில் தான். ஏன் இதை அகற்றினார்கள் என்று கொதித்து போயிருக்கிறார்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் அந்த நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு முன்பும் ராஜராஜ சோழர் சிலைக்கு பின்பும் வைத்ததை, மந்திர் கோபுரத்தை கட்டியதை அங்கு தமிழ் தேசிய இயக்கமாக, பேர் இயக்கமாக இருக்கக்கூடிய ஐயா மணியரசன் ஏன் தான் கண்டுகொள்ளவில்லை என்று நமக்கு தெரியல. அதற்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கவில்லை? அதற்கு எதிராக ஏன் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை? ஏன் அலுவலர்கள் நேரில் சந்தித்து ஒரு முறையீடு கொடுத்தாலே போதும், தமிழ் தேசிய பேர் இயக்கம் நாங்கள் தான் என்று எங்கே சீமான் மேடை போடுவார், அங்கே போய் மேடையில் முழங்கலாம். உங்க கட்சி கூட்டத்தை போட்டு முழங்க வேண்டியதானே, எதுக்கு இரவல் மேடையை பயன்படுத்தல் என்று கேட்க தோன்றும் ஐயா மணியரசனை பொறுத்தவரை. நான் அப்படி கேட்க விரும்பல. ஆனால் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நம்ம தஞ்சாவூர் தமிங்கிலத்தை பார்த்து இழுக்கு இல்லையா? கேவலமா இல்லையா? ஒவ்வொரு தமிழன் வெட்கப்பட வேண்டாமா? ஏன் உங்களுக்கு அந்த வெட்கம் வரல? மந்திர் கோபுரத்தை எழுப்பிட்டானே, உடனே கூட்டாட்சி கூப்பாடு, மன்னிக்க வேண்டும், கூட்டாட்சி கோட்பாடு மாநாட்டிலே மந்திர் கோபுரத்தை அகற்றி விடுங்கள் என்று ஒரு தீர்மானம் ரெண்டு வரியில. ஏன் களமாடவில்லை? நாங்கள் களமாடினோம். பத்து நாட்களுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்தோம். காவல்துறைக்கு விண்ணப்பத்தை அனுப்பினோம். உடனடியாக தஞ்சாவூர் பெரிய கோயில் முன்பு இருந்த அந்த தமிங்கிலம், ராஜராஜ சோழர் சிலைக்கு பின்பு இருந்த அந்த தமிங்கிலம் அகற்றப்பட்டு தமிழ் வென்றிருக்கிறது. எளிய தமிழர்கள், ஏழை தமிழர்கள், பாட்டாளி தமிழர்கள் எடுத்த நடவடிக்கை. அதை ஒட்டி கடந்த பதினைந்தாம் தேதியே நாங்கள் போராட்டம் என்று அறிவித்திருந்தோம். அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தஞ்சைக்கு வருகிறார், இரண்டு நாட்கள் இருக்கிறார்கள், காவல்துறைக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, எனவே நீங்கள் உங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை தள்ளி வைங்கள் என்று சொன்னார்கள். சரி என்று ஏற்றுக்கொண்டோம். பதினேழாம் தேதி தமிழ் தேச தன்னுரிமை கட்சி, ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம், காவிரி தாய் இயற்கை வேளாண் உழவர் நடுவம், மூவேந்தர் கட்டட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் வலிமையான படை வீரர்கள் வந்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள், தமிழ் உணர்வாளர்கள் எல்லோரும் வந்து அந்த மந்திர் சின்னத்தை அகற்றுங்கள், இல்லையேல் நாங்கள் அகற்றுவோம் என்ற வீரார்ந்த முழக்கத்தை முன்வைத்து உரிமை முழக்கத்தை எழுப்பினோம் தஞ்சாவூர்ல.
அதற்கு காரணம் என்னவென்றால், நாம் மரபு வழியை மறந்ததனால் நாமும் நல்லவர்களாம் சேர்ந்து இன்று வீதியில் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று மட்டுமல்ல, சுதந்திரத்திற்கு அன்றிலிருந்து இன்றும் நாம் போராடி கொண்டுதான் இருக்கின்றோம். ஏதேனும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். எது நல்லது எது கெட்டது என்று ஒரு ஒரு செய்தியை கொடுப்பதற்காக தான் திருமுறைகளை மிகவும் சிரமப்பட்டு நம்மளுடைய ராஜராஜ சோழன் எடுத்துக் கொடுத்துள்ளார். ஆனால் அதை உணராமல் தமிழ் மக்கள் நாம் இன்னும் சாப்பிடவும் தூங்கவும் சாப்பிடவும் தூங்கவும் நாம் ஆடம்பரமாக வாழ்வதும் பக்கத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்று கூட தெரியாமல் இருக்கின்றோமே. நாம் தான் நாம் குறையாளர்கள் என்று நினைக்க வேண்டும். அப்பொழுதே நாம் போராடி இருந்தால் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாது என்று நினைக்கின்றேன். சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் வெளியூருக்கு சென்று விட்டேன். நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். தவம் பண்ணி தவம் பண்ணி இன்றைக்கு இந்த நாளை நான் புனிதமாக நினைக்கின்றேன். காரணம் என்னவென்றால், இதற்கெல்லாம் போராடவில்லை என்றால் நாம் வந்து இன்னும் என்னென்ன அளிக்கப்படுகிறதோ என்ற ஒரு கேள்விக்குறி ஏற்படுகிறது. அழகாக சித்த மருத்துவத்தில் சொல்வார்கள், சிறிய காயம் ஒரு பெரிய காயத்தை உருவாக்கும் என்று சொல்வார்கள் சித்தர்கள். அப்படித்தான் இந்த சிறிய ஒரு நம்ம ஒரு ஒரு கவனக்குறைவு இன்றைக்கு எவ்வளவு தூரம் வந்திருக்கிறது என்று பாருங்கள்.
அதன் ஊடாக அண்மையிலே ஏற்கனவே அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு, அது இடுகாடுக்கு போய்விட்டது திராவிடர்களுடைய முழக்கம். பிறகு மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயேட்சை, சிலம்பு செல்வர் மாப்போசிடமிருந்து இரவலாக பெற்ற அந்த முழக்கத்தை இன்னைய வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தனதாக்கி முழங்கிக் கொண்டே இருக்கிறது. இதன் ஊடாகத்தான் அந்த தனிநாடு திராவிட தனிநாடு கோரிக்கை நீர்த்து போய்விட்டது, மடைமாற்ற விட்டது, மக்கள் திசை மாறிவிட்டார்கள். இனிமேலும் அப்படி ஒரு தனிநாட்டு கோரிக்கை வைத்தால் அது அவ்வளவு எளிதாக மக்களை சென்றடையாது, அதன் நியாயத்தை உணர வைக்காது என்று தொண்ணூறுகளில் இதே ஐயா பெ மணியரசன் தான் எம்சிபிஐ, தமிழ் தேசிய பேரியக்கம் அல்ல, தமிழ் தேச பொது உடைமை கட்சியும் அல்ல, அது ஒரு அகில இந்திய அமைப்பு. எம்சிபிஐயிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சென்னையிலே தமிழ் தேச தன்னுரிமை மாநாடு என்று போட்டு அந்த தன்னுரிமை கோட்பாட்டை, வெட்டிக்கொள்ளும் உரிமையுடன் ஒட்டிக்கொள்ளும் கோட்பாட்டை, சுய நிர்ணய உரிமை என்று பொதுவுடைமைவாதிகளால் சொல்லப்பட்ட கோட்பாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாக்கிலே திராவிட நாடு திராவிடக்கே என்பது போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டுவது என்று சொல்லி ஈவேராவினுடைய பிறங்கடை சொல்லின் செல்வர் ஈவேக்கி சம்பத் அவர்கள் முன்வைத்த மாநில, அதாவது தன்னுரிமை சுயநிர்ணய உரிமை கோட்பாடு, சோவியத் உருசியாவினுடைய பயணத்துக்கு பிறகு அவர் எடுத்தது மொழிவழி தேசிய இனங்களின் இறையாண்மை மிக்க தன்னுரிமை என்கின்ற சொல்லின் செல்வர் சம்பத்தோடு நம்முடைய ஐயா பழ நெடுமாறன் இணைந்திருந்த காரணத்தினால் அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் ஒன்பது பத்து நாட்களிலே தமிழர் தன்னுரிமை பிரகடன மாநாடு போட்டோம். அந்த தன்னுரிமை என்கின்ற சொல் பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனாரால் சுய நிர்ணய உரிமை என்பதற்கான தூய தமிழ் சொல்லாக கண்டுபிடிக்கப்பட்டு ஐயப்பே மணியரசன் பிப்ரவரி இருபத்தி ஐந்துக்கு மாநாடு போடுவதற்கு முன்பே, அதாவது எம்சிபிஐ மாநாட்டுக்கு முன்பே அதை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். அந்த சொல்லை எடுத்து போட்டார்கள். ஆனா இப்பொழுது கூட்டாட்சி கோட்பாடு திராவிட மாடல் வழியிலே கருவாட்டு சாம்பார் என்று சொல்வதை போல கூட்டாட்சி கோட்பாடுன்னு மடை மாற்றுகிறது தமிழ் தேசிய பேரியக்கம். குற்றம் சாட்டுகிறோம். ஐயா பெ மணியரசன் மீது குற்றம் சாட்டுகிறோம். தோழர் வெங்கட்ராமன் மீது குற்றம் சாட்டுகிறோம். அந்த மாநாட்டிலே பேசி நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் கூட இரண்டொரு இடத்திலே தன்னுரிமை என்கின்ற சொல்லை பயன்படுத்துகிறார். ஆனால் இவருடைய தீர்மானத்திலே முடிவிலே எந்த இடத்திலேயும் தன்னுரிமை இல்லை. அப்படியானால் கூப்பாடு கோட்பாடு, கோட்பாடு தானே கூப்பாடுன்னு சொல்ல, கூப்பாடு தானே அது கூட்டாட்சி. அதை தான் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுத. அதற்கு பக்கவாத்தியமாக இசை அமைக்கிற மற்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்றவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்றவர்கள், ஏன் பொது உடைமை கம்யூனிஸ்டுகள் கூட சொல்லுகிறார்களே, நீங்க ஏன் கூட்டாட்சி என்கின்ற அந்த கூப்பாடை போட வேண்டும், தன்னுரிமை எங்கள் பிறப்புரிமை என்றல்லவா போட வேண்டும். நான் திருநெல்வேலியில் போட்டேன் எளிய தமிழன், தமிழக மக்கள் தன்னாட்சி, செந்தமிழர் சீமான் தான் தன்னாட்சி மாநாடு என்று போடுங்கள் அண்ணா என்றார். ஆனால் தமிழக மக்கள் தன்னாட்சி மாநாடு போட்டு பேசியதெல்லாம் தன்னுரிமை கோட்பாடு, தீர்மானம் தன்னுரிமை கோட்பாடு, இப்படி போட்டோம். ஆனா பெ மணியரசன் அந்த தன்னுரிமை என்கின்ற அந்த சொல்லையே, முழக்கத்தையே, உயிர் முழக்கமான உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்பதை போல தமிழ் உரிமை தமிழர் முன்னுரிமை, தன்னுரிமை தமிழர் பிறப்புரிமை என்கின்ற அந்த முழக்கத்தை மடை மாற்றி திசை திருப்பி விட்டார். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் தொண்ணூறுகளிலே முழங்கிய அந்த தன்னுரிமை கோட்பாட்டை, இந்த மந்திர் கோபுர சின்னத்தை அகற்றாவிட்டால் தமிழ் தேசத்தின் தன்னுரிமை புரட்சிக்கு வித்திடுவோம் என்று இருநூறு பேருக்கும் மேற்பட்ட தமிழர்கள் தஞ்சை தலைமை அஞ்சலகத்துக்கு முன்னால் தொடர்வண்டி நிலையத்துக்கு எதிரே நின்று வீரார்ந்த முழக்கத்தை எழுப்பியிருக்கிறோம். அதோடு தொடர்வண்டி நிலைய மேலாளரையும் சந்தித்து அவரிடத்தில் விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிறோம். அதே போல திருச்சி கோட்டை தலைமை மேலாளரை சந்தித்து அவரிடத்திலும் எழுத்து வடிவிலே விண்ணப்பத்தை கொடுத்து இந்த மந்திர் சின்னத்தை அகற்றுங்கள், எங்களுடைய பெருவுடையார் பெரிய கோவில் கோபுரத்தை மீண்டும் நிலைநிறுத்துங்கள் என்கின்ற அந்த கோரிக்கையை வைத்து விட்டு வந்திருக்கிறோம். ஒரு மாத காலம் கால எல்லை கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். இல்லையே இந்த மந்திர் கோபுரத்தை நாங்களே அகற்றுகிற போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று ஒரு மிகப்பெரிய தமிழ் நிலத்தை ஒழித்து விட்டு வந்திருக்கிறோம். தமிழை அந்த இடத்திலே வாகை சூட வைத்திருக்கிறோம். அருள்மொழி சோழன் என்கின்ற மன்னருக்கு மன்னர் ராஜராஜ சோழனுக்கு பெருமை தேடி தந்திருக்கிறோம். அவர் கெட்டிய உலக வியப்புக்குரிய சின்னமான அதிசயத்தக்க பெருவுடையார் கோவிலுக்கு பெருமை தேடி தந்திருக்கிறோம். ஐயா மணியரசனை காணோம். திருச்செந்தூர்ல வந்து தமிழில் குடமுழுக்கு, சரி வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அப்புறம் அடுத்த நாள் கல் இறக்கவும் போக வேண்டியதானே? ஒன்று கல் இறக்க ஒரு போயிருக்கணும், இல்லைன்னா வேண்டாம் சீமான், இந்த குடமுழுக்கு விழா நம்முடைய அன்னை மொழியில் அருந்தமிழில் வேத மந்திரங்களை ஓதி இதை நடத்துவதிலே நம்ம கவனம் செலுத்துவோம். நாட்கள் குறைவாக இருக்கிறது. நீங்க கல்லை இறக்கி மடை மாற்றாதீங்க, திசை திருப்பாதீங்க, பொறுத்துருங்க, அதை பின்னால் பார்த்துக் கொள்வோம், இதை முன்னால் நிறுத்துவோம் என்றல்லவா மணியரசன் சொல்லியிருக்கணும். சொல்லல. இன்னமும் ஒரு இடத்தில் தஞ்சையில் முழுக்க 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 ஒரு இடத்தில் ஒரு எழுத்து கூட தமிழ் இல்லாமல் முழுக்க ஆங்கிலத்தில் இருக்கிறது. காணொளி எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் முயல்வோம், அதிலே வெல்வோம். அன்றைக்கு தமிழ் தேசிய பேர் இயக்கமும் அதனுடைய தலைவர் பே ஐயா மணியரசன், தமிழ் தேச நம்முடைய செந்தில் நாதன் சேக்குவாரா சொல்லுகிறார் அல்லவா, தமிழ் தேசத்தின் ஆசான் இவரெல்லாம் என்ன செய்தார் என்கின்ற வினா எழும் என்கின்ற அந்த வினாவை எழுப்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.